வணக்கம். இது ஐபிசி தமிழின் பத்திரிகை கண்ணோட்டம். இன்றைய தினம் 4/8/2025 திங்கட்கிழமை. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாகக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளில் வெளியாக இருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வெளியாக இருக்கிறது செம்மணி புதைகுழிகளை கண்டறிய இன்று ஸ்கேன் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழியில் இதுவரை 130 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை கண்டறியும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஸ்கேன் பரிசோதனை மூலமாக இந்த பிரதேசத்தில் மேலதிகமான மனித புதைகுழிகள் இருக்கிறதா என்பது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான நகர்வுகள் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படுவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. குருநகரில் சிக்கிய ஹெரோயின் தம்பதி 90 மில்லிகிராம் மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நீண்ட காலமாக ஹெரோயின் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கணவனும் மனைவியும் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்களிடம் இருந்து 90 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்படுகிறது. மழைக்கு சாத்தியம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்ய சாத்தியம் இருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செம்மணியில் தொடர்ந்தும் வெளிக்கிளம்பும் எண்புக்கூடுகள், இதுவரை 130 எண்புக்கூடுகள் அடையாளம், 120 எண்புக்கூடுகள் மீட்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. சர்வதேச விசாரணை நடந்தால் சாட்சியமளிக்க சோமரத்ன தயார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சோமரத்ன ராஜபக்ச கிருஷாந்தி படுகொலை தொடர்பான பிரதான சந்தேக நபர் ஆவார். இவர் செம்மணி தொடர்பாக சர்வதேச விசாரணை இடம்பெற்றால் அதிலே சாட்சியமளிக்க தான் தயாராக இருப்பதாக தெரிவித்திருப்பதாக அவருடைய மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பேசுபொருளாக இருக்கிறது. அந்த விவகாரம் இன்றைய தினம் பத்திரிகையினூடாக வெளியாக இருக்கிறது. பௌத்த விவகாரத்துக்கு பதில் ஆணையாளர் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. பௌத்த விவகாரங்களுக்கு ஆன ஆணையாளர் நாயகமாக பதவி வகித்த பிரேமஸ்ரீ ரத்நாயக்க கடமைகளை சரியாக செய்யாத காரணத்தினால் அவருக்கு பதிலாக இன்னொருவர் நியமிக்கப்படுவதாக இந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 728 துப்பாக்கி ரவைகளுடன் வவுனியாவில் இருவர் கைது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டவர் வழங்கிய தகவலுக்கு அமைய வவுனியாவில் நேற்று முன்தினம் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நேரியகுளம் பிரதேசத்தில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 728 துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 21ஆம் தேதி கொழும்பில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளி என்று போலீஸ் தரப்பு கூறப்பட்ட நிலையில் இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கிறது. அதேபோல ஏற்றுமதி இறக்குமதிகளை சமப்படுத்த விரும்பும் அமெரிக்கா என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இலங்கை விடயத்தில் இன்னமும் திருப்தி இல்லை என்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர இறக்குமதி தீர்வை வரி அமெரிக்கா 20% குறைத்துள்ள போதும் இந்த விடயத்தில் இலங்கை அமெரிக்கா இன்னமும் திருப்தி கொள்ளவில்லை என்று சொல்லி சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கிறது. Bangladesh, Cambodia, Indonesia, Pakistan, Vietnam ஆகிய நாடுகளுடன் அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தங்களை போன்று இலங்கைக்கான அமெரிக்க ஏற்றுமதிகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது என்று கூறப்படுவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழிகளை பார்வையிட இருக்கக்கூடிய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு செய்தி வெளியாக இருக்கிறது. செம்மணி சித்துவாத்தி இந்து மயானத்தில் இனங்காணப்பட்டிருக்கக்கூடிய மனித புதைகுழிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்று நேரில் சென்று பார்வையிட இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 3 ஆணையாளர்களும் 2 பணிப்பாளர்களும் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலகத்திற்கு அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் இன்றைய தினம் மனித புதைகுழியை பார்வையிட இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தியை பார்க்கலாம். யாழ் செம்மணியால் சென்றவர்களில் தலையாட்டிகள் இனங்காட்டிய 300 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களே செம்மணியில் புதைப்பு சோமரட்ன கூறியதாக அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் என்ற செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக சோமரத்ன ராஜபக்சவினுடைய புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கேப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் விஜயவிக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் தீர்மானம் என்ன செய்ய போகிறது அரசு என்ற கேள்வியோடு கட்டங்கட்டப்பட்ட பந்திகளுக்கான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கம், எதிர்கட்சிகள் பூரண ஆதரவு என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதே போல தேசபந்துவை பதவி நீக்க ஏகமனதாக தீர்மானம் என்ற செய்தியும் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக முன்பக்கத்தில் காண கிடைக்கிறது. செம்மணியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தால் தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட இன அழிவுக்கு சான்றாக மாறி இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைக்குழி வழக்கில் இன்று ஸ்கேன் பரிசோதனை இடம்பெற இருப்பதாகவும் கிருசாந்தி படுகொலை வழக்குடன் செம்மணி புதைக்குழி அகழ்வும் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இப்போது மீளவும் அந்த எலும்புக்கூடுகள் வெளிப்படுகின்ற நிலையில் அது தொடர்பான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். வெளிநாட்டவர்களுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திரம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமபீடம் ஒன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போதை வஸ்து பாவனை யாழில் தம்பதி கைது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியில் நீண்ட காலமாக ஹெரோயின் போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்ட தம்பதியினர் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகின்றது.
பஞ்சலோக சிலை கடத்தல் தமிழக போலீசாரால் முறியடிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த ஐம்பொன் சிலை ஒன்று தமிழக போலீசாரால் துரித நடவடிக்கையால் முறியடிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. பின் இலக்கம் காலம் நீடிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. 2024-25 ஆண்டு மதிப்பீடு ஆண்டிற்கான வருமான வரி வருமானங்களை சமர்ப்பிப்பதற்காக ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பின் இலக்கங்களுக்கான காலம் நீடிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சொத்து விவரம் சமர்ப்பிக்காத அரசு ஊழியர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த விவரங்களை இதுவரையில் சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகள் அவற்றை உடனடியாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஒரு கட்டங்கட்டப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் வலம்புரி பத்திரிகையினுடைய இன்றைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. நாங்கள் தொடர்ந்தும் யாழ் தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்தியை பார்க்கலாம். செம்மணி மனித புதைக்குழி நீதிக்கான பயணத்தில் புதிய கதவுகளை திறந்து வைக்கும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரத்னவேல் நம்பிக்கை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இராணுவத்தினரை செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. அது மனித படுகொலை, யுத்த குற்றம் இடம்பெற்ற இடம் என்று சொல்லி அவர் குறிப்பிடுவதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நீதிக்கான பயணத்தில் செம்மணி மனித புதைக்குழி புதிய கதவுகளை திறந்துவிடும். இவை பெரிய அளவில் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட குழிகள். இது மனித படுகொலை, யுத்த குற்றம் இடம்பெற்ற இடம். இராணுவத்தினரை செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன என்று அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாக இருக்கிறது. தமிழ் தேசிய பிரச்சினை விடயத்தில் கடந்த கால ஜனாதிபதிகளை விட அனுர அரசு பிற்போக்குத்தனமாக இருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு வாதத்திற்கு முன்னதாக JVP Tamil மக்களின் சுயாட்சி அதிகார பகிர்வு உள்ளிட்ட விடயங்களுக்கு முழுமையாக நிராகரிக்கப்படாத மக்களுக்கான தேவைகளை வழங்க வேண்டும் என்ற அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ச்சியாக பின்பற்றி வருகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராஜேந்திர ரீதியாக கலாநிதி தயான் ஜெயதிலக்கு கடந்த கால ஜனாதிபதிகளை விடவும் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் சம்பந்தமான கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அதன் பின்னர் 1983 ஜூலைக்கு பின்னர் தெற்கு நிலப்பரப்பில் ஆதிக்கம் செலுத்தி ஒன்றோடொன்று இணைந்து ஆனால் வேறுபடுத்தக்கூடிய இரண்டு அரசியல் நிகழ்வுகள் இருந்தன. அதில் ஒன்று அரசியல் தீர்வுக்கான கவனம் மற்றும் இரண்டாவது இந்தியாவின் வளர்ந்து வரும் பகைவாகும். கருப்பு ஜூலை தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வு அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தேவை என்பதை வெளிப்படுத்தியது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கில் அவரை அரை தன்னாட்சி அதிகார சுய நிர்வாகத்தை நோக்கமாக கொண்டு 1957 பண்டாரநாயக்க மற்றும் செல்வநாயகம் இடையே ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. 83 நிகழ்வுகளுக்கு பிந்தைய காலகட்டத்தில் தடை செய்யப்பட்ட JVP எந்த பக்கத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியாக தொடர்கிறது அவருடைய கருத்து. தொடர்ந்து கிருஷாந்தி படுகொலை வழக்கோடு தொடர்புடைய நபர்களின் கருத்துக்களை அறிய தயார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கிருஷாந்தி படுகொலை வழக்குகளோடு தொடர்புடைய இராணுவ வீரர் சோமரத்ன சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டோம். வழக்கோடு தொடர்புடையவர்கள் சம்பந்தமான கருத்துக்களை கேட்பதற்கு அது சம்பந்தமான விவரங்களை நீதிமன்றத்துக்கு வழங்க காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தயாராக இருப்பதாக அதனுடைய நிறைவேற்று பணிப்பாளர் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது.
சுருட்டுக்கு பற்ற வைத்த தீயால் வயோதிபர் பலி என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. சுருட்டு பற்ற வைத்துவிட்டு தீக்குச்சி சாரத்தின் மீது போட்ட வயோதிபர் ஒருவர் தீயில் எரிந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. பட்டின சபை வீதி மானிப்பாயைச் சேர்ந்த ஆதன் என்ற வயோதிபரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்ப குழுவால் செம்மணி மனித புதைகுழியில் இன்றைய தினம் GPR scan என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி என்பது தொகுதி 130 அதிகரிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு சாட்சியமளிக்க தயார் கிருஷாந்தி படுசோலை குற்றவாளி என்ற செய்தியும் கட்டங்கிடப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஹெரோயின் பாவனை யாழ் குருநகரில் தம்பதிகள் கைது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல கட்டங்கிடப்பட்ட செய்தியாக வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அதிகார பகிர்வை வலியுறுத்தி போராட்டம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிலாவத்தை தெற்கு பிரதேசத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பிரித்தானியா இலங்கை தொடர்பில் தீர்மானம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. சுமந்திரனோடு புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இலங்கை தொடர்பிலான தீர்மானத்தை கொண்டு வருவதற்காக பிரித்தானியா வாக்குறுதி அளித்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்பு விசாரணைகள் அவசியம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களிலிருந்து தப்பி பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவுவதற்காக வலுவான ஏதுவான வகையில் இலங்கை தொடர்பான பொறுப்பு குரல் செயற்திட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு கோரியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் யாழ் தினக்குரலினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாகும். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அரியாலை மனித புதைகுழி இன்று ஸ்கேன் பரிசோதனை என்ற செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. சர்வதேச விசாரணை நடந்தால் சாட்சியம் அளிப்பதற்கு நான் தயார், கிருஷாந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. கடிதம் கிடைத்த பின்னரே கருத்து என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது சோமரத்ன ராஜபக்சவுடைய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை, கிடைத்ததும் அது பற்றி கருத்து கூறுவேன் என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார கூறியிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. 4 எண்புக்கூடுகள் நேற்று கண்டுபிடிப்பு அரியாலை புதைகுழி என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வடக்கு முதலமைச்சராக போட்டியிட விரும்பும் சுமந்திரன் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புகிறேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தை நான் முறையாக கட்சிக்கு அறிவிக்க இருக்கிறேன். எனினும் எனது வேட்பு மனுவை அங்கீகரிப்பதா அல்லது நிராகரிப்பதா என்பது கட்சியின் முடிவு எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. புலம்பெயர் தமிழரை திருப்திப்படுத்தவே மஹிந்தவுக்கு நெருக்கடி திலும் அமுனுகம கூறுகிறார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. பிரிவினைவாத கொள்கையுடைய புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தவே மஹிந்தவை நெருக்கடிக்குள்ளாக்குவதாக அரசாங்கம் செய்வதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றினால் பெரும்பாலான மக்கள் அவருக்கு வீடு வழங்குவார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதிக்கு பாதுகாப்பும் பொழுதுபோக்கும் அவசியம் எதிர்க்கட்சி சொல்லுகிறது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு தேவை, அதே நேரத்தில் அவர் பொழுதுபோக்கையும் அனுபவிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் மரிக்கார் தெரிவித்திருக்கிறார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி போதுமான பாதுகாப்பு தேவை, இதே நேரத்தில் சில நேரங்களில் அவருக்கு பொழுதுபோக்கு தேவை. ஒரு ஜனாதிபதி தனது பணியை செய்யும் போது மன அழுத்தங்கள் ஆளாகிறார். எனவே எப்போதும் மன அழுத்தத்தில் வேலை செய்யக்கூடாது என்பதால் அவருக்கு பொழுதுபோக்கு தேவை எனவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியில் வெளியாக இருக்கிறது. வடக்கில் கல்வியில் பின்தங்க நிர்வாக சிக்கலை காரணம் பிரதமர் ஹரணி குற்றச்சாட்டு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. போதைக்கடிமையான தம்பதி குருநகரில் கைது என்ற செய்தி இங்கேயும் வெளியாக இருக்கிறது. செம்மணி மனித படுகொலை விவகாரம் சர்வதேச விசாரணைக்கு அனுர அரசு உடன்பட வேண்டும், தமிழ் முற்போக்கு கூட்டணி வலியுறுத்து என்று சொல்லி மனோ கணேசனுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய ஈழநாடு பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. நன்றி. இன்றைய நாளும் தமிழர் தாயகத்தில் இருந்து வெளியாகக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளை பார்த்திருக்கிறோம். வணக்கம்.